21 அக்டோபர் 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் திறப்பு விலையை மீறி ஏறுமுக உந்தம் தொடர்கிறது. தங்கம் 4355 அளவில் திறக்கப்பட்டது. நடுநிலை விலை MLP 4304 அளவில் உள்ளது. வணிகத்தின் முதல் 20 நிமிடங்களுக்குள் KTR 1 4372 ஏற்கனவே இயக்கப்பட்டது. இது ஆரம்ப ஏறுமுக உந்தம் மற்றும் செயலில் கொள்முதல் ஆர்வத்தின் வலுவான அறிகுறியாகும். இந்த உந்தம் தொடர்ந்தால் அடுத்த ஏறுமுக இலக்குகள் பாய்வோட் 1 4382 மற்றும் KTR 2 4390 ஆகியவை ஆகும். இவை சாத்தியமான எதிர்ப்பு மண்டலங்களை குறிக்கின்றன. இங்கு வணிகர்கள் லாபத்தை பாதுகாக்கலாம் அல்லது எதிர்வினை மெழுகுவர்த்திகளை கவனிக்கலாம். இருப்பினும் தங்கம் தலைகீழாக திரும்பி திறப்பு விலையின் கீழ் வணிகம் செய்தால் கீழ்நோக்கிய இலக்குகள் KTR 1 4337 மற்றும் KTR 2 4320 ஆகியவை ஆகும். இந்த அளவுகள் முக்கிய குறுகிய கால ஆதரவு பகுதிகளை உருவாக்குகின்றன. இங்கு உள்நாள் வாங்குபவர்கள் தங்கள் நிலைகளை பாதுகாக்க முயற்சிக்கக்கூடும். இந்த நிலையில் KSI மற்றும் KCX இரண்டும் ஏறுமுக நிலையில் உள்ளன. மனநிலை இன்னும் ஏற்றத்திற்கு ஆதரவாக உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆனால் மேல் KTR மண்டலங்களில் எந்தச் சோர்வின் அறிகுறியையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.